திருச்சிற்றம்பலம். திருவாஞ்சியம். தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருவாஞ்சியம் பாடல் 39. இறைவன் வாஞ்சியநாதர் அறைவி வாழவந்த நாயகி பண் பியந்தை காந்தாரம். புருவனார் புரிநூலர் புணர்முலை உமையவளோடு மருவனார் மறுவார்பால் வருவதும் இல்லை நம்மடிகள் திருவனார் பணிந்து ஏத்தும் திகழ் திருவாஞ்சியத்து உறையும் முருவனார் அடியாரை ஊழ்வினை நலிய ஒட்டாரே. துருவில் ஆள் இளையேறு துண்ணென இடி குரல் வெருவி செருவில் வாழைகள் ஓட செங்கையல் பங்கயத்து ஒதுங்க கரவு இலா மனத்தார்கள் காந்தகு வாஞ்சியத்து அடிகள் மறு இலாத வெந்நீரு பூசுதல் மன்னும் ஒன்று உடைத்தே தூர்த்தர் மூயியில் எய்தே சுடு நுனை பகழி அது ஒன்றால் பார்த்தனார் திரள் தோள்மேல் பல் நுனை பகழிகள் வாபாய்ச்சி தீர்த்தமா மலர்பொய்கை திகழ் திரு வாஞ்சியத்து அடிகள் சாத்துமாமணிக்கச்சு அங்கு ஓர் தலை பலதலை உடைத்தே சல்லை வெள்ளை அங்கு அங்குருர்தான் அதுவாம் எனக் கருதே வல்லை வெண்மலர் அஞ்சி மருகி ஓர் வாழையின் வாயில் துள்ளு தெல்லு நீர் பொய்கை துறை மல்கு வாஞ்சியத்து அடிகள் வெள்ளை நுண்புடியும் பூசும் விகிர்தம் ஒன்று ஒளிகிலர் தாமே மைகொள் கண்டர் செந்தோழர் மலைமகள் உடன் உரை வாழ்க்கை கொய்த கூவில மாலை குளவிய சடைமுடி குழகர் கோ கைதை நெய்தல் அம்கழனி கமல் புகழ் வாஞ்சியத்து அடிகள் பைதல் வெண்பிறையோடு பாம்பு உடன் வைப்பது வரிசே. கரந்தை கூவில மாலை கடிமலர் கொன்றையும் சூடி பரந்த ஊரிடம் சூழ வருவர் நம் பரமர் தம் பரிசால் திருந்து மாடங்கள் நீடு திகழ் திருவாஞ்சியத்து உறையும் மருந்தனார் அடியாரை வல்வினை நலிய ஒட்டாரே. அருவி பாய்தரு கழனி ஹலந்தரு குவளைகம் கண்ணார் குருவியாய் கிளி சேர்ப்ப குறுகு இனம் இரி தரு கிடங்கில் பருவரால் குதிகொள்ளும் பைம்பொழில் வாஞ்சியத்து உறையும் இருவரால் அறிய ஒன்னா இறைவனது அரைகடல் சரணே. களங்களார் தருகலனி அலி தர களிதரு வண்டு உளங்களார் களிப்பாடல் உம்பரில் ஒளித்திடும் காட்சி குளங்கள் ஆழ்நிழல் கீழ் நல்குயில் பயில் வாஞ்சியத்து அடிகள் விலங்கு தாமரை பாதம் நினைப்பவர் விளை நலிவு இளரே. வாழையின் கனி தானும் மதுவிம்மு வருக்கை இன்சுலையும் கூளை வானரம் தம்மில் கூறு இது சிறிது என உளரே. தாழை வாழை அம் தண்டால் செருச்செய்து தருக்கு வாஞ்சியத்துள் ஏழை பாகனை அல்லால் இறை என கருதுதல் இலமே. செந்நெல் அங்கு அலங்கலனே திகழ் திரு வாஞ்சியத்து உறையும் இன் அலங்கள் அம்சடையும் இறைவனது அரைகழல் பரவும் பொன் அறங்கள் நம்மாட பொழில் அணிய நாவல் ஆரூரன் பன் அலங்கள் நன்மாலை பாடுமின் பத்தர் உளீரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.